Praise the Lord, dear sisters and brothers. இன்னைக்கும் தானியேல் புஸ்தகத்தின் ரெண்டாம் அதிகாரத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி முதலாம் அதிகாரத்தை ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நேபுகாத்நேச்சார் அரசாண்டுட்டு இருக்க ரெண்டாவது வருஷத்தில் அவர் சொப்பனங்களை பார்க்குறாரு. அந்த சொப்பனங்களை பார்த்த உடனே அவர் கலங்கி அவரோட தூக்கம் வந்து கலைஞ்சிடுது. அப்போ அந்த சொப்பனத்தை தெரிவிக்கிறதுக்காக, அதோட அர்த்தத்தை சொல்கிறதுக்காக சாஸ்திரி, ஜோஷியர், சூனியக்காரர், கல்தையர் அழைக்கிறாரு. அவங்க வந்தோடனே அவங்க கிட்ட சொல்கிறாரு, எனக்கு வந்து என்னோட ஆவி கலங்குது, அந்த சொப்பனத்தை நான் அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ கல்தையர் சொல்கிறாங்க, சொப்பனத்தை சொல்லுங்க, அப்போ நான் அதோட அங் அதோட அர்த்தத்தை சொல்லுவோம் அப்படின்னு சீரிய பாஷையில் சொல்கிறாங்க. அப்போ ராஜா ஒரு தீர்மானத்தை சொல்கிறாரு, சொப்பனத்தையும் சொல்லணும், அதோட அர்த்தத்தையும் சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா நீங்கள் வந்து துண்டிக்கப்படுவீங்க, உங்கள் வீடுங்களை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் நீங்கள் அதோட அர்த்தத்தையும் சொப்பனத்தையும் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா என்கிட்ட இருந்து உங்களுக்கு வெகுமதி, பரிசு, மிகுந்த கனமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கல்தையர் மறுபடியும் கேட்குறாங்க, எங்களுக்கு சொப்பனத்தை சொல்லுங்க அப்படின்னு. ஒன்று ராஜாக்கு கோவம் வந்து, நான் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கேன், அதை வந்து இன்னும் நீங்கள் டிலே பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ஏதாவது ஒன்று பொய்யா புரட்டா சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் சொப்பனத்தை சொன்னாதான் சரியான அர்த்தத்தையும் சொல்லுவீங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கல்தையர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல்கிறதுக்கு இந்த இந்த பூமியில் ஒரு மனுஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீ மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை யாரிடத்துலையும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கல்தையர் சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்னன்றாங்கன்னா, நீங்கள் கேட்குற காரியம் நல்லது தான், ஆனால் அதை வந்து தேவர்களை தவிர, மனுஷரோடு இல்லாத தேவர்களை தவிர வேறொருவராலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ ஞானிகள் அப்படின்ற லிஸ்ட்ல வந்து தானியேலும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. அந்த அதனால அவங்களையும் கொலை செய்யறதுக்காக தேடுறாங்க. அப்போ ராஜாவோட தலையாரிக்கு அதிபதியாக இருக்கிற ஆரியோகன்றவர்கிட்ட தானியேல் வந்து யோசனையும் புத்தியுமா பேசுகிறார். என்ன என்ன செய்யலாம், என்ன நடந்தது அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ தானியேல் கேட்குறாரு, எதனால ராஜா இவ்வளோ அவசரமாக இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு கேட்கும்போது ஆரியோக்கு நடந்த காரியத்தை எல்லாம் சொல்கிறாரு. அப்போது தானியேல் என்ன பண்ணுறாருன்னா, தைரியமாக போய் ராஜா கிட்ட சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து அதோட அர்த்தத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு தானியேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ இந்த கூட்டத்தோட நாமளும் அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர்கிட்ட இரக்கம் கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்கிட்டையும் இந்த செய்தியை, இந்த இந்த காரியத்தை வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த இரவு நேரத்தில், ராக்காலத்தில் தானியேலுக்கு அந்த மறைப்பொருள் வெளிப்படுத்தப்படுது. அதாவது ராஜா கண்ட சொப்பனமும் அதோட அர்த்தமும் வெளிப்படுத்தப்படுது. உடனே தானியேல் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு தான் அர்த்தம் தெரிஞ்சிச்சே, நான் ஓடி போய் ராஜா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லலை. உடனே தானியேல் என்ன செஞ்சார் அப்படின்னா, பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேதம் சொல்லியிருக்கு.